சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, RBI பார்த்தீங்கன்னா அனைத்து வங்கியில் யாரெல்லாம் பேங்க் account வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு பேங்க்குக்குமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் தான் இருக்கணும், அதுக்கு மேலே நீங்கள் அமௌண்ட் போட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றின முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு சேர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். RBI பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க்கில், ஸோ அதற்கான விதிங்கிறது கட்டாயம் தெரிஞ்சிருக்க வேணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து தான் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது அனைவருமே பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் பேங்க் அக்கௌண்ட்ஸுன்றதை அனைவருமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து கரண்ட் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருக்கட்டும், அனைத்துமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் அனைவருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் டெபாசிட் அமௌண்ட்டுங்கிறது ஒரு அமௌண்ட்டாக டெபாசிட் பண்ணி வச்சுட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்குமே. அனைத்து வங்கிகளுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டாக அது எப்போவுமே செயல்பட்டுட்டு இருக்குன்னே சொல்ல முடியாது, க்ளோஸ் ஆகிடணும்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இன்கேஸ் வங்கி வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, இல்லைனா திவால் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு பைசா கூட நஷ்டம் அடையாத மாதிரி இப்போ ஒரு விதியை வந்து RBI சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு வங்கியில் ஒரு திருட்டு அல்லது கொள்ளை அல்லது ஏதேனும் பேரளவில் இழப்பு ஏற்பட்டால் வங்கிகள் உங்கள் முழு பணத்திற்கும் உத்தரவாதம் அளிக்காது. அத்தகைய சூழ்நிலையில் எவ்வளவு தொகையை திருப்பிச் செலுத்த வங்கிகள் பொறுப்பு என்பதை அறிவது மிகவும் முக்கியமானது. அதற்கு மேல் உங்களது பணம் தரப்படாது. டெபாசிட் இன்சூரன்ஸ் மற்றும் கிரெடிட் கேரண்டி கார்ப்பரேஷன் சட்டம் 1961 பிரிவு 16(1) கீழ் வங்கியில் எந்த வடிவத்திலும் டெபாசிட் செய்யப்பட்ட உங்கள் பணம் ரூபாய் 5 லட்சம் வரை மட்டுமே உத்தரவாதம் அளிக்கப்படும். இதைவிட அதிக பணம் டெபாசிட் செய்யப்பட்டால் வங்கி நஷ்டத்தில் மூழ்கிவிட்டால் உங்களது பணம் திரும்ப பெற இயலாது. உங்களது வெவ்வேறு கணக்குகளில் எவ்வளவு பணம் டெபாசிட் செய்யப்பட்டாலும் அதற்கு 5 லட்சம் மட்டுமே உத்தரவாதம் இருக்கும். நீங்கள் அந்த பணத்தை சேமிப்பு கணக்கிலோ அல்லது நடப்பு கணக்கிலோ வைத்திருந்தாலும் சரி, அல்லது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டிருந்தாலும் சரி, ஒட்டு மொத்தமாக வங்கி உங்களுக்கு வெறும் 5 லட்சத்தை மட்டுமே திருப்பி கொடுக்கும். அதாவது RBI என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அமௌண்ட் 5 லட்சத்துக்கு மேலே போட்டிருந்தாலும் சரி, அந்த பேங்க் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சுனாலும் சரி, இல்லைனா ஏதாச்சும் திருட்டு போயிடுச்சுனாலும் அமௌண்ட் சரி, அவங்க வெறும் 5 லட்சம் மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த டெபாசிட் ஸ்கீமாக இருந்தாலும் சரி, சேவிங்ஸு, ஃபிக்ஸ்டு எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு 5 லட்சம் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே வந்து கொடுக்க மாட்டாங்க. நீங்களும் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறோம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க, ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.